ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் Bhagavatha சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் நான்கு இரண்யகசிபு பிரபஞ்சத்தை பீதியடைய செய்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு. மா பைஷ்ட விபுத சிரேஷ்ட சர்வேஷாம் பத்ரம் அஸ்துவ மத்தர்ஷனம் ஹி பூத்தானாம் சர்வஸ்ரேயோ உபபத்தயே. பதம் இருபத்தி ஆறு. ஞாத்தம் ஏதஸ்ய தௌராத்ம்யம் தைத்தேய அப ச அப சதோஷ்ய யத் தஸ்ய சாந்திம் கரிஷ்யாமி காலம் தாவத் பிரதீக்ஷத. ஹரே கிருஷ்ணா. இதோட டிரான்ஸ்லேஷன் போன ஆடியோவில் பார்த்துருக்கோம். பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். Purport by Srila Prabhupad. Jai Srila Prabhupad. சில சமயங்களில் மக்கள் கடவுளை காண மிகவும் ஆவல் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இந்த ஸ்லோகத்தில் குறிப்பிட்டுள்ள என்னை தரிசிப்பது என்று பொருள்படும் மத் தர்ஷனம் என்ற சொல்லை கருத்தில் கொள்ளும்போது ஸ்ரீமத் பகவத்கீதையில் பின்வருமாறு பகவான் கூறுவதை நாம் கவனிக்க வேண்டும். பக்தயா மாம் அபிஜானாதி, அதாவது பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை புரிந்து கொள்வதிலோ அவரை காண்பதிலோ அல்லது அவருடன் பேசுவதிலோ உள்ள திறமை பக்தி தொண்டில் ஒருவருக்குள்ள முன்னேற்றத்தை பொறுத்ததாகும். பக்தியில் ஒன்பது வகையான செயல்கள் உள்ளன. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணுஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஷ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம் என்று ஒன்பது வகையான பக்தி தொண்டுகள் இருக்கிறது. பக்தி பூர்வமான இந்த செயல்கள் எல்லாம் பரிபூரணமானவை என்பதால் ஆலயத்திலுள்ள விக்கிரகத்தை வழிபடுவதற்கும் பகவானை காண்பதற்கும் அவரது மகிமைகளை பாடுவதற்கும் இடையில் முக்கிய வேறுபாடு எதுவுமே இல்லை. உண்மையில் இவை அனைத்துமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை காண்பதற்குரிய வழிமுறைகளே ஆகும். ஏனெனில் பக்தி தொண்டில் செய்யப்படும் அனைத்துமே பகவானுடன் நேரடியாக தொடர்பு கொள்வதற்குரிய ஒரு சிறந்த மார்க்கமாகும்.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அசரீரியான ஓசை எல்லா பக்தர்களின் முன்னிலையிலும் எழுந்தது. அசரீரியாக பேசியவர் அவர்களுடைய கண்களுக்கு புலப்படவில்லை என்ற போதிலும் அவர்கள் பகவானை சந்தித்து கொண்டு அல்லது பார்த்து கொண்டு இருந்தனர் என்றே சொல்லலாம். ஏனென்றால் அப்போது அவர்கள் பகவானுக்கு பிரார்த்தனைகள் செய்து கொண்டு இருந்தார்கள். பகவானும் அசரீரியின் மூலமாக அங்கு எழுந்தருளி இருந்தார். பகவானை காண்பதற்கும் அவரை துதி பாடுவதற்கும் உன்னதமான ஓசையை கேட்பதற்கும் இடையில் எந்த வேறுபாடுமே இல்லை. இது ஜட உலக சட்டங்களுக்கு மாறானதாகும். ஆகவே பகவானை துதிப்பதில் தூய பக்தர்கள் முழு திருப்தியை அடைகிறார்கள். இவ்வாறு துதி பாடுவது கீர்த்தனம் என்று அழைக்கப்படுகிறது. கீர்த்தனம் செய்து கொண்டு ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தின் ஒலி அதிர்வை கேட்பதென்பது பரமபுருஷரை உண்மையாகவே நேருக்கு நேராக காண்பது போலவே ஆகும். இந்த நிலையை ஒருவன் அறிய வேண்டும். அதன் பிறகு பகவானுடைய செயல்களின் உன்னத தன்மையை ஒருவரால் புரிந்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் நான்கு, இரண்யகசிபு பிரபஞ்சத்தை பீதியடைய செய்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.